முதல் என்ன செய்ய மாட்டீங்க? கம் கம், என்ன செய்ய மாட்டா முதல் இவ?
அவங்க வந்து இப்போ ரெண்டு பர்சன் மாதிரி. ஒரு ஆளாக இருக்கும்போது செய்கிறது மற்ற ஆளுக்கு தெரியாது.
அவைக்குள்ள ரெண்டு பர்சனாலிட்டிஸ், அவ அது மாறி மாறிக்கொண்டே இருக்கும்.
பர்சனல் அது மாறி மாறி வரும் ஸ்பெஷல்.
ஸோ இவைக்குள்ள ரெண்டு பர்சனாலிட்டிஸ், அவ அது ஒரு பர்சனாலிட்டி அவ, அடுத்த பர்சனாலிட்டி அவைக்குள்ள இருந்த ஸ்பிரிட். இப்போ நீங்கள் சண்டே கண்டீங்க தானே,
எஸ், அது எதுவுமே அவருக்கு ஞாபகம் இல்லை.
அவைக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா அது spirit manifest, the spirit will take over.
இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. பொல்லாதாவியே, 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 வெளியவா, வெளியவா, வெளியே. எழுப்புங்களால எழுப்புங்க, இல்லாட்டி சும்மா விடுங்க, இல்லாட்டி விடுங்க, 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 பரவாயில்ல, சும்மா விடுங்க, சும்மா விடுங்க, ஒன்றும் செய்ய வேணாம். வெளியவா இயேசுவின் நாமத்தில். உன் கிரியை நான் முறிக்கிறேன், உன் கிரியை நான் முறிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். In the name of Jesus. என்ன பார், இங்கால திரும்ப. உனக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மிருகத்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் பொல்லாத ஆவியே, இந்த மகள் எந்த எந்த ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த உடன்படிக்கைகளை முறிக்கிறோம். இங்கால திருப்புங்கால. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த உடன்படிக்கையை நான் முறிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை அந்த உடன்படிக்கை மேலாக தெளிக்கிறேன். அந்த உடன்படிக்கையை நான் முறிக்கிறேன். இந்த உடன்படிக்கையிலிருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன். பொல்லாத ஆவியே, எந்த வழியாக இவளுக்குள்ளே உட்பிரவேசித்தாயோ அந்த வழியாக நீ வெளியேறுகிறாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. தெளிவு உண்டாவதாக. மனதிலே தெளிவு, சிந்தையிலே தெளிவு, பேச்சிலே தெளிவு, நடையிலே தெளிவு உண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே விடுவிக்கிறோம் இயேசுவின் நாமத்திலே. I speak healing. I speak deliverance now in the name of Jesus. I set this daughter free now. Thank you, Jesus. இயேசு நல்லவரா இல்லையா?
நல்லவர்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூணு பேர்.
மூன்று பிள்ளைகள். இப்ப தெளிவு வந்துட்டா உங்களுக்கு? ஞாபகம் வந்துட்டா?
இயேசு நல்லவரா இல்லையா? இயேசு நல்லவர். நல்லா கையை தட்டி அப்பாக்கு மகிமை, க்ளோரி. சரி.
ஆ, இப்போ இன்றைக்கு பரிபூர்ணமான விடுதலை.
அப்படி மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு உங்களுடைய.
அந்த ஸ்பிரிட் இனிமேலும் இல்லை உங்களுக்குள்ள. ஆ, we give all glory to Jesus. Trust in the Lord Jesus. ஆ, சரி. எயிட் மந்த்ஸ் சிஸ்டர் அவருக்குள்ள ரெண்டு ஆட்கள், ரெண்டு பர்சனாலிட்டிஸ் மாறி மாறி மாறி, ஒரு ஒன்று அவ, மற்றது அவக்குள்ளே இருந்த ஸ்பிரிட் மாறி மாறி எப்பயுமே இருந்தது. எட்டு மாதங்கள் அவ எங்கே போகிறான்னு தெரியா, அவள் என்ன செய்கிறான்னு அவைக்கு தெரியா, அப்படியான ஒரு சூழ்நிலை. மெமரி லாஸ், மெமரி லாஸ், ஆ என்னன்னு தெரியாது. அப்படி இருந்து போன சண்டே வந்து ஆண்டவர் பரிபூர்ண விடுதலை கொடுத்தார். இன்றைக்கு மூன்றாவது நாள் அங்கே தூர இடத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. சொல்கிறா, ஆண்டவர் நல்ல சுகத்தை விடுதலையை கொடுத்துட்டார். ஆமென். God bless you.